காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்குட்பட்ட ஊத்துக்காடு ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் மாற்று திறனாளிகளுக்கான சிறப்பு முகாமில் ஊராட்சி மன்ற தலைவர் சாவித்திரி மணிகண்டன் தலைமையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான அடையாள அட்டை, குடும்ப அட்டை, ஆதார் கார்டு, இலவச பேருந்து பயண அட்டை, இலவச ரயில் பயண அட்டை, மாற்று திறனாளிகளுக்கான நகர்வு சைக்கிள், வீல்சேர், காது கேளாமிஷின், இல்லம் தேடி ரேஷன் பொருட்கள், இலவச வீட்டு மனை பட்டா பெற்று தருவது தொடர்பாக பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் 47க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் உட்பட ஊராட்சி செயலர் திருவேங்கடம், தமிழ்நாடு உரிமைகள் திட்ட மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பேச்சு முத்து, இயன்முறை மருத்துவர் முகமது அனிபா, வட்டார ஒருங்கிணைப்பாளர் ரேவதி மற்றும் தமிழ்நாடு உரிமைகள் திட்ட களப்பணியாளர்கள் 10க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.